டேய், இன்னும் வந்து Jeffry சொம்பு தட்டுறது திருந்த வேலையாடா நீங்களா? சொம்பு தட்டிக்கிட்டே இல்லைங்களா? லாஸ்ட் முடியும் Jeffry Jeffry ஜெஃப்ரின்னு சொம்பு தட்டிக்கிற இதுல ஒன்னா நம்பரா இருக்கானுங்க. இப்ப யாரு சொம்பு தட்டுறான்னு பாத்தீங்கன்னா நம்ம Jackqulin வந்துட்டு சொம்பு தட்டுறாங்க. என்ன பாத்தீங்கன்னா அவன் வந்துட்டு ராணு வந்துட்டு நார்மலா தான் விழுந்தான், அவனுக்கு அடிபட்டிருக்கலாம் கூட அடிபட்டிருக்காது, அவன் சும்மா நார்மலா வந்து நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, நார்மலா தான் விழுந்தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாவே அது நடிக்கிறேங்கிற பேர்ல தான் விழுது. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவன் நடிக்கிறான்னு எல்லாருமே சொல்றாங்களோ அதுதான் தப்பு அப்படின்னு இவங்க என்ன சொல்றாங்க, அவன் நார்மலா தான் விழுந்தான், அவனுக்கு அடிப்படலை அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க சொல்றாங்க, நார்மலா தான் விழுந்தான் அப்படிங்கிற மாதிரி. அண்ட் இவன் வந்துட்டு என்ன சொல்றான், மத்தவங்க என்ன சொல்றாங்க, அவன் போய் நடிக்கிறான் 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 அப்படின்னு சொல்றது ரெண்டுமே ஒரே மீனிங்கா தான் இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, Jeffry க்கு வந்து ரொம்ப ஆதரவுகள் அதிகமா இருக்குது, மக்கள் வெளியில உள்ள ஆதரவுகளோட உள்ளுக்குள்ள உள்ள ஆதரவுகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் இதுல நடிக்கிறது நடிக்கிறதுன்னு அவ்வளவு வந்துட்டு கீழே விழுந்து அப்படி கதறான் அவன். அதுல வந்து Jeffry அங்கே நின்னுட்டு சும்மா சும்மா யாரும் வராதீங்க யாரும் வராதீங்க நடிக்கிறான் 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 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கை காமிச்சிட்டு சொல்லிட்டு இருக்கான். யாரும் வராதீங்க இவன் நடிக்கிறான் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றான். Pavithra பக்கத்துல இருந்து ஏன் அப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க பார்த்துட்டு அவங்க அழுகுறதை பார்த்துட்டு இப்படி பாக்குறாங்க, ஏன் அப்படி நடிக்கிறான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க பக்கத்துல இருந்தே வந்துட்டு சொல்றான் சொல்றாங்க. நெக்ஸ்ட் அன்சிதாவும் என்ன அப்படி நடிக்க என்ன நடந்துச்சுன்னே தெரியாம அன்சிதாலாம் வந்துட்டு பேசுது, என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா இருந்தாலும் அழுத்துருச்சு, அடுத்த ஒரு ரெண்டாவது ப்ரோமோ பார்க்கும்போது அழுத்துருச்சு. அண்ட் இப்ப லைவ்ல நடந்ததை நான் சொல்றேன். அண்ட் அது என்னன்னு பக்கத்துல டீட்டெயிலாவே தெரியல. அது வந்து கல் எடுக்க அந்த ஒரு செங்கல்ல கண்வேக்கு போயிடுச்சு. அந்த ஒரு இதுல போயிட்டு என்ன நடந்துச்சுன்னே தெரியாம நீ பட்டுக்கா வந்து அவன் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றது எந்த வகையில நியாயம் தெரியல. சௌந்தர்யா வந்துட்டு அங்க உட்காந்துருக்கு, அது பெசாண்டு அங்க கண்வேயை பார்த்துட்டு உட்காந்துருக்கு. இது நடிக்கிறான் நடிக்கிறான் அவன் பொய்யா நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொம்பு தட்டுறானுங்க. Anshitha வந்துட்டு சொம்பு தட்டுது, Pavithra சொம்பு. ஆல்ரெடி வந்துட்டு இவனுங்க எல்லாருமே வந்துட்டு தெரியும். இந்த மூணு இவன் வந்துட்டு பொறுத்த வரைக்கும் இப்ப கேம் Jeffry கேமை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அவன் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட மட்டும்தான் வந்துட்டு அவன் கேமை காமிச்சிட்டு இருக்கான். பசங்கள்ட்ட யார்ட்டையுமே அவன் கேமை காமிக்கல. எந்த இடத்துலயும் பாருங்க பசங்கள்ட்ட இருக்க மாட்டான், எல்லாமே பொண்ணுங்கள்ட்ட மட்டும்தான் இருப்பான். பேசுறதா இருந்தாலும் சரி, எது ஷேர் பண்றதா இருந்தாலும் சரி, பொண்ணுங்க பொண்ணுங்க பொண்ணுங்க, எது ஒரு ஜாலியா இருக்காருனாலும் சரி பொண்ணுங்க, ஏன்னாச்சும் உட்காரணுமா தனியா பொண்ணுங்க, எங்க பொண்ணுங்க அதிகமா இருக்குதோ அங்கதான் போய் உட்காந்துக்குவாங்க. அது இந்த ஒரு Pavithra வா இருக்கட்டும், அன்சிதாவா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இதுங்க எல்லாருமே மறுபடியும் அவனுக்கு சொம்பு தட்ட ஆரம்பிச்சிருதுங்க. இது எந்த எதுக்குதான் இப்ப வீக்கெண்ட்ல கூட Vijaysethupathi சார் சொன்னாரு, சொம்பு தட்டி உன்னை மட்டம் தட்டுறாங்க மட்டம் தட்டுறாங்க, அப்ப கூட அவனுக்கு திருந்தல, கொஞ்சம் கூட யோசிக்கல. இப்ப மறுபடியும் வந்துட்டு அவனுக்கு சொம்பு தட்டிட்டு இருக்கானுங்க. இது எவ்வளவு எவ்வளவு கீழ்த்தனமா நடந்துக்கிறானுங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவ்வளவு கீழ்த்தனமா நடக்கிறதுக்கு பேசாம அப்படியே அமைதியா இருந்துட்டு போயிடலாம். இவ்வளவு கீழ்த்தனமா நடக்கிறதுக்கு எனக்கெல்லாம் செம்ம காண்டாவது. என்னடா அவன் ஒருத்தன் அடிபட்டு அங்க கிடக்குறான், இது என்றான் நார்மலா தான் விழுந்தான், அவன் மேல தப்பு இல்ல, அவன் மேல Jeffry மேல தப்பே கிடையாது, அவன் நார்மலா தான் விழுந்தான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து Jackqulin வந்து சொல்லிட்டு இருக்கு. ஆனா Jackqulin இன்னொன்னு என்ன சொல்லுதுன்னா, மத்தவங்க எல்லாம் நடிக்கிறாங்க, நடிக்கிறது நடிக்கிறது அது சொன்னது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினும் வந்து சொல்லுது. இது என்ன வகையில் நியாயம் தெரியல, நார்மலா வந்துட்டு நார்மலா தான் விழுந்தான்னு சொல்லுது Jackqulin. அண்ட் நெக்ஸ்ட் அவன் Jeffry மேல தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லுது. அது என்ன வகையில வந்து ஏத்துக்கிறது இல்லை. இது இது ஒரே இன்டென்ஷனா தான் எனக்கு பொருந்தது. இதை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம பண்ணுங்க, எப்படி வந்துட்டு பொருந்தது அப்படிங்கிறது. எனக்கு மேபி வந்துட்டு கண்டிப்பா வந்து கண்டிப்பா சொல்றேன், இது வந்து பெரிய இஷ்யூவா போகணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால அதிகமா வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணாதான் மற்றவங்க வந்துட்டு Vijaysethupathi வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாரு, அட்ரஸ் பண்ணுவாரு சாட்டர்டே சண்டே அப்படிங்கிறது என்னோட கருத்து. மேபி வந்துட்டு அப்படிதான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை வந்து நானும் அதே இடத்துல வந்து சொல்லியிருந்தேன். அண்ட் இதை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒருத்தன் வந்து கதறிக்கிட்டு இருக்கான், அவனை ஒரு மனசாட்சி இல்லாம செத்து அவன் செத்து போயிருந்தா கூட சும்மா படுத்து தூங்கி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நினைச்சிருவானுங்க. கேட்டா வந்து எப்பயுமே பண்றான் எப்பயுமே பண்றான் அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்து சொல்லுது. எப்ப இது மாதிரி பண்ணா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. டாஸ்க்ல மட்டும்தான் வந்து அந்த ஒரு இந்த டாஸ்க் எதுனா ஸ்கூல் டாஸ்க் ஸ்கூல் டாஸ்க்ல மட்டும்தான் வந்து அப்படி பண்ணா, வேற எங்கிட்டுமே அவன் வந்து அப்படி பண்ணதே கிடையாது. அதுவும் வந்துட்டு அந்த ஸ்கூல் டாஸ்க்ல வந்து Bigg boss வந்து அனௌன்ஸ் பண்ணதை மட்டும்தான் அவன் பண்ணான் இல்லையா, வேற எதுவுமே அவன் பண்ணது கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதை பத்தி உங்க கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஒரு Jeffry and Soundarya, Pavithra, Anshitha, Jackqulin உங்களை பத்தி உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.